ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the Devil Queen Army. இந்த வீடியோ அதுக்காக பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டீஸ், நம்ம போக்கர் MP40 spin பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்சது 300 டைமண்ட், அதுவும் 29 ருபீஸில் ஆஃபரில் வந்தது. ஸோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு 200 ஸ்பின் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுவும் லைவில் வேறு ஸ்பின் பண்ணேன். என்ன நடக்கும்னு நீங்களே பாருங்களேன். நமக்கு 300 டைமண்டில் வாய்ப்பு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும் கண்ணுங்களா. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கட்டமாக இருந்தது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏன் குவீனு, 300 டைமண்டில் 29 ரூபா ஆஃபரில் ஓசிலேயே உனக்கு போக்கர் MP40 கிடைக்கணும், அதுவும் எல்லோ போக்கர் கிடைக்கணும்னு நீ ஆசைப்பட்டா எப்படி கிடைக்கும் சொல்லு குவீனு? அப்படி உங்களுக்கே அநியாயமாக தெரியலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் செல்லுங்களா. என்ன குவீன் காலையிலே உளறிட்டு இருக்க, என்ன பண்ணுறது, வாய் உளருது, நான் என்ன பண்ணுவேன்? பார்த்தீங்களா லைவ்ல இருக்கேன், கமெண்ட்ரி எல்லாம் தெரியுதா? ஆமாம் குவீனு,
ஐயோ போச்சே,
எல்லாமே போச்சே. 200 டைமண்டு போச்சு. அதுக்கப்புறம் 2 ஸ்பின்னு பண்ணேன், அதுவும் போச்சு. என்னது முடியலடா சாமி. குவீனை சரி சரி அழுவாத, மனசை தேத்திக்கோ, எப்படி இருந்தாலும் உனக்கு கிடைக்காது, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டீங்க. கடைசி 40 டைமண்டில் என்ன ஸ்பின் பண்ணேன்னு நீங்களே பாருங்களேன்.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
இதுதான் வாழ்க்கைங்கிற மாதிரி குவீனு, இதுதான் உனக்கு சோதனை அப்படிங்கிற மாதிரி. கடைசி இதில் கருணாக்காராடே உன்னை ஏதோ அசிங்கமாக கேட்டுருவேன்டா, எப்படியாவது கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே ஸ்பின் பண்ணால் கிடச்சிருச்சு. ஐயோ குவீனு, அடடடடா, குவீனுக்கு மட்டும் எப்பட்றா கிடச்சிது? அதெல்லாம் ஒரு லக்கு தான் கைஸ். நமக்கு வந்து கருணாக்காரன் ஃப்ரெண்டு, அதனால் நமக்கு கேட்டதெல்லாம் குத்துருவான். அதுவும் இல்லாமல் அதிகமாக கேட்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டால் இப்படி தான் கொடுப்பான். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கைஸ். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை like and share and subscribe பண்ணுங்கள். சிலக்குட்டீஸ், டாட்டா, பை பை.